ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற சோளக்காட்டுக்கு தான் வந்திருக்கோம். மழை வர மாதிரி இருக்குது. சரி, சோளம் பறிச்சுட்டு போய் சூடை வேக வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நானும் பறிக்க வந்துட்டேன். பறிச்சுட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. க்ளீன் பண்ணும்போது எப்பயுமே நான் ஒரு லேயர் இருக்கிற மாதிரி தான் எடுத்துப்பேன். ஏன்னா அப்போ தான் உப்பு நல்லா சேரும், சீக்கிரமாகவும் வெந்துடும். இப்போ வாங்க தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நான் இப்போது அடுப்பில் தான் வேக வைக்க போகிறேன். ஏன்னா கேஸ் அடுப்பில் வச்சோன்னா சீக்கிரம் கேஸு காலி ஆயிரும் இதை வேகிறதுக்குள்ளேயே. அதுவே அடுப்பில் வச்சிட்டோம்னா நம்ம விறகு வச்சுட்டா கொஞ்சம் நேரத்துலேயே இது வெந்துடும். இப்போ பாருங்கள், அடுப்பு நல்லா எரிஞ்சிட்ருக்கு. ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்தாலே நிஜமாக நல்லா வெந்துடும். பாருங்கள், மழை வேறு வர ஸ்டார்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன். சீக்கிரமாக அரை மணி நேரத்துக்குள்ளே நம்ம வந்து பார்க்கலாம். பாருங்கள், அரை மணி நேரம் கழித்து வந்து பார்த்தா நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம இதை தண்ணி வடிகட்டி எடுத்துகிட்டு போய் என்ன கலரில் இருக்குது பாருங்கள். வாங்க உள்ளே எடுத்துகிட்டு போயிடலாம். பிரித்து பார்த்தா பாருங்கள், அரை மணி நேரம் தான் வச்சு எவ்வளோ அழகாக சாஃப்டாக வெந்திருக்கு. என் பாப்பா வேறு பக்கத்தில் உட்காந்துட்டு நல்லா தலையை தலையை ஆட்டிகிட்டு இருந்தா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.